வணக்கம் and welcome to Greens mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இலந்த பழம் பறிக்கலாம் வாங்க. 90s கிட்ஸான எங்களுக்கு ஒரு விளையாட்டான பொழுதுபோக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற பழங்களை போய் பறித்து சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரம் இருக்குங்க. நிறைய பழம் காய்ச்சிருக்கு. இந்த வழியாக ரோட்டில் போகிறவங்க வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தடியை கொஞ்சம் நேரம் நிறுத்தி 4-5 பழமாவது பறித்து சாப்பிட்றாங்க. இந்த இலந்த பழம் பார்த்திங்கன்னா பித்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதனுடைய இலைகள், வேர்பட்டை எல்லாமே வந்து மருந்தாக பயன்படுது. இந்த பழத்துலேருந்து தயாரிக்கப்படுற இலந்த வடை, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொடி எல்லாமே இன்னும் நினைக்கும் போது நாவில் எச்சில் ஊறுதுங்க.
நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டங்கிறதால மருதமலை கோவிலுக்கு போகும்போது எப்போவுமே பார்த்திங்கன்னா இலந்த வடை, இலந்த பொடி இதெல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக போனால் சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். இந்த பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக பழுத்தும் பழுக்காத மாதிரி ஸ்டேஜில் இருக்குல்ல, அப்போ சூப்பராக இருக்குங்க. பழுத்ததும் பார்த்திங்கன்னா எல்லாமே மரத்துலேருந்து கீழே விழுந்துடும்.
இந்த மாதிரி வேலியோரம் விளையிற ஒரு சில பழங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவும் சுவையாகவும் சத்தாகவும் இருக்கும்.
90s கிட்ஸான நாங்கள் இயற்கையை தேடி போன பயணங்களை எல்லாமே உங்க கூட ஒவ்வொரு சீரீஸாக நான் ஷேர் பண்ணுறேன்.
கொக்கிக்காய் பறித்து ட்ரெஸ்ஸில் மாட்டி விளையாடுறது, பொம்மைக்காய் பறித்து அதை கொட்டி பார்த்து விளையாடுறது, கள்ளிப்பழம், ஆலம்பழம் இந்த மாதிரி தேடி போகிறது, குன்றின்மணி பறிச்சுட்டு வந்து முட்டைன்னு சொல்லி விளையாடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் பார்த்து ரசிக்கணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening. Bye.